கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நான் உங்களோடு கூட என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு நிமிஷம் யோசிக்கும்போது, இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர், அதாவது உலகத்தில் தொண்ணூறு பர்சன்ட்டுன்னு கூட சொல்லலாம்னு வைங்களேன். அந்த தொண்ணூறு பர்சன்ட் அந்த நபர்கள் அத்தனை பேருமே வேலைக்கு போகிறவங்களா இருக்காங்க. ஒரு வேளை ஒரு பத்து பர்சன்ட்டுக்காரங்க ஓனராக இருந்தால் கூட நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறாங்க. இப்போ ஒரு கம்பெனி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தர் ஓனரு, ஆனால் அங்கே வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது அந்த கம்பெனியை பொறுத்து வித நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ அந்த ஓனருக்கும் அந்த வேலையாளுக்கும் என்ன ஒற்றுமை இருக்கணும், என்ன வேற்றுமை இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலான் இருக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் இந்த உலகத்தில் வேலைக்கு போயிட்டுருக்கிறாங்க. ஆனால் அந்த ஓனருக்கும் அந்த வேலையாளுக்கும், அதாவது அந்த ஓனருக்கும் அந்த லேபருக்கும் என்ன ஒரு ஒற்றுமை இருக்கணும் அப்படின்னா, ஆனால் அது என்ன இல்லாமல் உலகத்தில் கம்பெனிகள் மற்ற எந்த ஒரு காரியமும் நடந்துட்டுருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓனருக்கும் அந்த லேபருக்கும் ஒரு ஒற்றுமை இல்லை. இப்போ என்னன்னு பார்க்குறீங்கன்னு வச்சிங்கன்னு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு கம்பெனி இருக்குது, அதில் ஒரு ஓனர் இருக்கிறாருன்னு வைங்களேன். அவர் சில கண்டிஷன்லாம் சொல்லிட்டு போவார். நம்மளை வேலைக்கு சேர்க்கும் போதே ஒரு கண்டிஷன்லாம் நிறைய சொல்லுவாங்க. நீங்கள் இத்தனை மணிக்கு வந்துடணும், இத்தனை மணிக்கு தான் போகணும், இத்தனை மணிக்கு உங்களுக்கு ரெஸ்ட் டைமு, இத்தனை டைமு நீங்கள் டீ சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய கொஞ்சம் நம்மளுக்கு ரூல்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், அடிக்கடி லீவு போடக்கூடாது, நீங்கள் சும்மா வேஸ்ட் டைமை, அதாவது டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது, நீங்கள் அங்கேயும் இங்கேயும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது, சின்சியராக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் நமக்கு போட்டிருப்பாங்க. இது எல்லோரு ஒரு ஓனரும் அங்கே வேலை செய்கிற லேபருக்கு சொல்கிற ஒரு கண்டிஷன். இது நம்ம எல்லாம் வேலைக்கு போகிற அத்தனை பேருக்குமே அது தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கி அந்த வேலை செய்கிற அந்த தொழிலாளிகள், அந்த லேபர்ஸ் அப்படி இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த ஓனருக்கு முன்னாடி ஒரு வேளை அவர் சொல்லிட்டு போன ஒரு நான் வர்றதுக்கு முன்னாடி இந்த காரியத்தை நீ செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா, அந்த ஒரு பர்டிகுலராக அந்த ஒரு வேலையை மாத்திரம்தான் அவங்க சரியாக செய்திருப்பாங்க. பாக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது உலகத்தில் சொல்லிட்டு இருப்பாங்க, நடைமுறையில் சொல்லுவாங்க, ஓபி அடிக்கிறாங்கன்னு சொல்லி. அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஓ அப்படியே ஜாலியாக டைமை பாஸ் பண்ணுவாங்க. எப்படியோ ஒம்பது மணிக்கு போகணும், அவர் அந்த ஓனர் குறிப்பிட்டிருக்க நேரத்துக்கு நம்ம வெளியே வரணும். இந்த இடப்பட்ட நேரத்தில் அந்த ஓனர் பர்டிகுலராக என்ன வேலை சொன்னாரோ அதை மட்டும்தான் அவங்க சரியாக செய்திருப்பாங்க. பாக்கியெல்லாம் அவங்க வந்து ஒரு டைம் பாஸ் பண்ணுறது, எப்படி சொல்கிறது, சும்மா அடிக்கடி பாத்ரூம் போகிறது, இல்லை ஒரு ஃபோன் பேசுகிறது, இப்படி நேரத்தை வந்து வீணாக செலவு பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஓனர் அப்படி சொல்லியிருக்க மாட்டார். ஓனர் சொல்லியிருப்பார், நீங்கள் இப்படி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, நீங்கள் சின்சியராக வேலை செய்யணும்னு. சரிங்க சார், சரிங்க சார், ஓகே சார்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்க நேரத்தை அப்படி ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ஆனால் இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா அந்த அப்படிப்பட்ட ஒரு மனிதர்களை போய் நீங்கள் கேட்டிங்கன்னா, என்ன இப்படி டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கிற, பாவம் அந்த ஓனர் அப்படின்னு சொன்னோம்னா, ஏ வெளியே போனேன்னா ஒரு நாளைக்கு நம்மளுக்கு, எனக்கெல்லாம் வெளியே நான் வேலைக்கு போனேன்னு வைங்களேன், ஆயிரம் ரூபாய் சம்பளம். இந்த ஆள் இருக்காரு சுத்த கஞ்சாம்பட்டி, எழுநூறுபா தான் கொடுக்குறாரு, முந்நூறுரூவா ஒரு நாளைக்கு அடிச்சுக்கிறாரு அவர், என் காசு அவர் எடுத்துக்கிறாரு. நான் வெளியே போனேன்னா இன்றைக்கி எப்படி சொடக்கணுன்னா போதும் ஐயா ஆயிரம் ரூபாய் வாங்கிடுவேன்னு சொல்லுவாங்க. அப்போ இப்போ அப்படிப்பட்ட ஒரு நபரை பார்த்து நான் கேட்குறேன், அப்போ நீங்கள் வெளியே போய் என்ன பண்ணலாம், ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் தானே, ஏன் வரணும்னு இங்கேயே இருக்கணும்னு சொல்லி ஒரு கண்டிஷன் எதுவும் ஓனர் போட்டிருக்காரா, இல்லை உங்கள் கையை பிடிச்சி வச்சுருக்காரா? இல்லையில. ஆனால் நம்ம விருப்பம் தான் நம்ம வந்து அங்கே வேலை செய்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை அந்த ஓனர் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்ம டைம் பாஸ் பண்ணுறது, நேரங்களை செலவு பண்ணுறதெல்லாம் ஒரு வேளை அந்த ஓனர் கண்ணுக்கு தெரியாத தான். ஆனால் என்ன பயம், என்ன ஒரு உண்மை அங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இறைவன் ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர் நம்ம என்ன செய்துட்ருக்குறோன்னு பார்த்துட்ருப்பார். நீங்கள் எவ்வளோ நேரம் வேலை செய்கிறீங்க, எவ்வளோ நேரம் ஓபி அடிக்கிறீங்க, எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து அந்த க அவங்க அவர் கொடுத்த வேலையில் உண்மையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை அந்த இறைவன் கணக்கு வச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு வேளை ஒரு திங்கட்கிழமை ஆரம்பித்து சனிக்கிழமை நம்ம வேலை முடியுது அப்படின்னா, சனி இரவு அந்த ஓனர் என்ன பண்ணிடுவார், நம்ம எத்தனை நாள் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து நம்ம கையில் சம்பளத்தை கொடுத்துருவார். ஆனால் எத்தனை நேரம் வேலை செய்திருக்கிறோம், எத்தனை நேரம் நம்ம ஓபி அடிச்சிருக்கிறோங்கிறதெல்லாம் அந்த ஓனருக்கு தெரியாது. ஆனால் இறைவன் பார்த்துட்ருக்கிறார்ல. நீங்கள் இப்போ ஒரு வேலை ஒரு நாளுக்கு வந்து நீங்கள் வந்து பன்னெண்டு மணி நேரம் உங்களுக்கு வேலை இருக்குதுன்னு வைப்போமே, நீங்கள் பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சுருக்கீங்களா, இல்லை ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தான் வேலை செய்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத அந்த இறைவன் நோட் பண்ணிகிட்டே இருப்பார். இப்போ இந்த இறைவன் நோட் பண்ணிட்டு என்ன பண்ண போகிறாரு, அவர் இருக்கிறார் அங்கே, நம்ம இருக்க இங்கே அப்படிங்கிறது இல்லை. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க. எப்போ நான் ஒரு சின்னதில் நான் இந்த திருப்பூருக்கு வந்த புதுசில் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு முப்பது வயது இருக்கும். அப்போ நான் ஒரு கம்பெனியில், அதாவது என்னென்னா நூலு துணியாகிறது, ஃபேப்ரிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கம்பெனியில் தான் முத முதல்ல நான் வேலைக்கு ஜாயின் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அப்போ அந்த ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஃபேப்ரிகேஷனில் ஒரு கோனோட விலை வந்து நூற்றி கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போமே எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த கோனோட விலை அவ்வளோ இருந்தது. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பசங்க அங்கே வாலிபர்கள் தான் நிறைய பேர் வேலை செஞ்சாங்க. லேடிஸ் நான் ஒருத்தி தான் வேலை செஞ்சிட்ருந்தேன். அப்போ அந்த வாலிபர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோன் கீழே கடந்தால் அப்படி காலில் எட்டி அவங்க அதை உதைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போது எட்டி உதைச்சிட்டு போயிட்டுருக்கும்போது நான் நினைப்பேன், ஐயோ என்ன இது நூற்றி எண்பது ரூபா இருக்குமே விலை, அந்த ஓனர் பாவம் எவ்வளோ சிரமப்பட்டு வாங்கியிருப்பார், இப்படி இந்த பசங்க எட்டி உதைக்கிறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் கேட்பேன், தம்பி இதோட விலை எவ்வளோன்னு தெரியுமா, நீ என்ன எட்டி உதைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அக்கா இதெல்லாம் விடுங்க, அவர் நம்மளை வச்சு கொள்ளை கொள்ளையாக சம்பாதிக்கிறாரு, நம்ம அதில் காவாசி கூட நம்மளுக்கு சம்பளம் தரதில்லை, அவர் என்ன லாபம் வந்தால் நம்மளுக்கா தராரு, நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அவங்க அதை கடந்து போயிடுவாங்க. நான் நான் ஆனால் என்னுடைய மனசு தாங்காது. எப்படி இருந்தாலும் அந்த ஓனரும் ஒரு ஒன் ஒன்ஸ் அப்பான டைம் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, கஷ்டப்பட்டு தான் அந்த ஒரு ஓனருங்கிற அந்த நிலைக்கு வந்திருப்பாங்க. அதனால் என்ன செய்கிறது, அந்த கோனை எடுத்து நான் பத்திரமா வைக்க வேண்டிய இடத்துல வைப்பேன். இது எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் என்ன கொஞ்சம் அதை பைபிளில் சொல்லியிருப்பாங்க, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தின் மேலே அதிகாரியாக உங்களை வைப்பேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கொஞ்சம் அப்படின்னா அஞ்சு ரூபாயில் உண்மையாக இருக்கிறது இல்லை, நம்மளுக்கு என்ன ஒரு காரியத்தை ஒப்படைக்கிறாங்களோ அது சொல்கிறது போல் அஞ்சு ரூபாயாக இருக்கலாம், ஐம்பது ரூபாயாக இருக்கலாம், ஐயாயிரமாக இருக்கலாம். நம்மளுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வேலை, குறிப்பிட்ட காரியங்களை சொல்லி இதில் இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு காரியங்களை ஒரு ஓனர் நம்ம கையில் ஒப்படைச்சா அந்த காரியத்தில் நம்ம உண்மையாக இருந்தோம்னா இறைவன் அதை பார்த்துட்டு இருந்து நம்மளை அநேகத்துக்கு மேலே அதிகாரியாக வைப்பார். ஒருவேளை நான் எவ்வளவோ உண்மையாக இருந்தேங்க, நீங்கள் சொல்கிறபடி தான் நான் உண்மையும் உத்தமமாக ஊழிய வேலை செஞ்சேன், ஆனால் இன்ன வரைக்கும் நான் வேலைக்கு தாங்க போயிட்டே இருக்கிறேன், ஒன்றும் ஓனர் ஆனதும் இல்லை ஒன்றும் இல்லைங்க அப்படின்வாங்க. ஓனர் அப்படின்னு சொன்னால் ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்கினா மட்டும்தான் ஓனர்னு இல்லை. இப்போ ஒரு வேளை நீங்கள் ஒரு ஓனர் இருக்கிறான்னு வைங்களேன், அவர் ஒரு வேளை பத்து பேரை வச்சு வேலை வாங்கலாம், அவர் ஒரு சேரில் உட்காந்துட்டு அதிகாரம் பண்ணலாம். ஆனால் அவருக்கு உடம்பு முழுவதும் வியாதி இருந்ததுன்னு வைங்களேன், இப்போ அவருக்கு யார் ஓனர்? நாம தான் ஓனர். ஏன்னா வியாதி இல்லாத மனுஷன்தான் ஒருத்தருக்கு என்ன செய்யலாம், இப்போ ஒரு பொருளை அவர் சாப்பிட்லான்னு நினைக்கிறாரு, ஒரு இனிப்பு சாப்பிட்லான்னு நினைக்கிறாரு, ஆனால் அவருக்கு சுகர் இருக்குது, இனிப்பு சாப்பிட முடியல. ஆனால் அந்த லேபர் இருக்கிறான்னு வைங்களேன், தொழிலாளி, அவனுக்கு சுகரும் இல்லை ஒன்றும் இல்லை. அவன் இப்போ என்ன பண்ணுவான், இனிப்பெடுத்து சாப்பிடுவான். அப்போ அவர் கையில் காசு இருக்குது, அதை வாங்குகிற கெப்பாசிட்டி இருக்குது, ஆனால் அந்த திங்கிற அதிகாரத்தை அந்த ஓனர் கையில் இல்லை, அந்த லேபர் கையில் தான் இருக்குது. அப்போது என்ன செய்யலாம், ஒருவேளை அவன் பத்து பேர் வச்சு வேலை வாங்கி அதிகாரியாக இருக்கலைன்னா கூட இந்த இனிப்பை சாப்பிட்ற அளவுக்கு என்ன பண்ணி இருக்குது, இறைவன் நம்மளுக்கு ஒரு அதிகாரத்தை நம்மளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. அது போல தான் நம்ம என்ன செய்கிறோமோ அது சிறுக விதைத்தால் சிறுக அறுப்போம், பெருக விதைத்தால் பெருக விதைத்தால் பெருக அறுப்போம்னு சொல்லி சொல்லியிருக்குது. அதை போல தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது என்னவோ அது என்ன, ஒரு வேளை நல்ல பதவியாக இருக்கலாம், உயர் ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், ஒருவேளை என்ன சொல்கிறது தூய்மை பணியாளராக இருக்கலாம், இல்லை ஒரு சமையலுக்கு போகலாம், இல்லை எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கூட இந்த வேலையில் வேலையில் தான் உண்மைன்னு இல்லை, என்ன வேலை நம்ம செய்கிறோமோ அந்த வேலையில் உண்மையாக இருந்தால், அது ஒரு வேளை ஓனர் பார்க்குறாருன்னு செய்யாமல் நம்ம மனசாட்சின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மனசாட்சிப்படி ஒரு பாட்டில் கூட சொல்லுவாங்க, நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சி அம்மா அப்படின்னு சொல்லி. அதை போல தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் ரெண்டு சாட்சிகள் இருக்குது. ஒன்று மனசாட்சி, ஒன்று இறைவனுடைய சாட்சி. இப்போ இந்த ரெண்டுக்கும் நம்மளுக்கு ஒரு வித பயம் இருக்கணும். ஓனர் பார்க்குறாரு, இல்லை அக்கம் பக்கம் பார்க்குறாங்க, அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கிடணும், இவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக அல்ல, நம்ம மனசாட்சிக்கு நம்ம உண்மையாக இருந்து, ஒரு பைபிளில் ஒரு வார்த்தை போட்டிருப்பாங்க, இயேசுவுக்கு கணக்கு கொடுக்கணும்னு சொல்லி. நம்ம வேறு யாருக்கும் கணக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒருவேளை நம்ம நண்பர்களுக்கோ, நம்ம உடன் பிறந்தவர்களுக்கோ, இல்லை சபையிலேயோ, இல்லை நம்ம வேலை செய்கிற இடத்துலையோ யாருக்கும் நம்ம போய் என்ன செய்கிறோம், எவ்வளோ சம்பளம் வாங்குகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற கணக்கெல்லாம் நம்ம யாருக்கும் கொடுக்க தேவையில்லை. நான் நல்லவளா கெட்டவளாங்கிறத அவங்களுக்கு நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ஒருத்தருக்கு கணக்கு கொடுக்கணும், அது இறைவன் இயேசுவுக்கு. அதனால் இன்றைக்கி நம்ம என்ன பணி செய்தாலும் கூட அது அதான் சொல்லிக்க நான் முன்னே கூட்டியே சொன்னேன், அது போல தான் அது என்ன வேலையாக உயர் பதவியாக இருக்கட்டும் இருக்கட்டும் இல்லை எதுவோ எந்த வேலையோ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்குதோ அந்த வேலையில் உண்மையும் உத்தமமாக இருந்தால் இறைவன் இன்று இல்லை ஒரு வேளை. அதனால தான் பழமொழி சொல்லியிருக்கு, அரசன் அன்று ஆழ்வான் இறைவன் நின்று செய்வான்னு சொல்லி. அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை போல தான் தெய்வம் பார்த்துட்டு சும்மா இருக்காது. நம்ம இன்னைக்கு படுற பிரயாசத்துக்கெல்லாம் ஒரு பலன் வச்சிருப்பாரு. அந்த பலன் நிச்சயமாக நமக்கு வந்து சேர்ந்தே சேர்ந்துரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அது மாற்றமே இல்லை. அது நம்ம என்ன சூழ்நிலையில் எப்படிப்பட்ட பாதையை நம்ம கடந்து வந்தாலும் எப்படி இருந்தாலும் அது நம்மளை தேடி வந்துடும். அதனால நம்ம இன்னைக்கு ஓனர் பார்க்குறாரு, இல்லை அக்கம் பக்கம் நம்ம நல்ல பேர் வாங்கிடணும், இல்லை அவங்கக்கிட்ட நம்ம இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில் நான் நல்லவளா நல்ல பேர் எடுக்கணும், என்னோடய உறவினர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம மனசாட்சி ஒன்று சொல்லும், நீ தப்பு செய்கிற, நீ செய்யலை அப்படின்னு சொல்லி. அந்த மனசாட்சிக்கு ஒரு பதில் சொல்லணும், நான் தப்பு செய்யலை, இல்லை நான் தப்பு செய்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி மனசாட்சிக்கு சொல்லணும். இதையும் மீறி இறைவன் ஒரு சாட்சிக்கு வந்து நிற்பார்.
ஒருவேளை இறைவன் நம்மளை பார்க்குறாருங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனால் இறைவன் கண்ணுக்கு நம்ம எல்லோருமே தெரிஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். அதனால் இன்றைக்கி இறைவனுக்கு பயந்து என்ன வேலை நம்ம கையில் ஒப்படைச்சிருக்காங்களோ அந்த வேலையில், அதனால தான் பைபிளில் மறுபடியும் உங்களை உங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்துகிறேன், கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன்னு சொல்லி. ஒருவேளை அநேகத்தின் மேல் அதிகாரி அப்படிங்கிறது வந்து நீங்கள் என்ன நினச்சிக்க வேண்டாம், ஒரு ஓனர் தான் பத்து பேருக்கு வேலை வாங்கினா தான் நம்ம அதிகாரி அப்படிங்கிறது கிடையாது. இன்றைக்கி நான் நிறைய இடங்கள்ல சொல்லுவேன், நம்ம என்ன சொல்கிறது, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஒருவேளை அவங்ககிட்ட செல்வம் இருக்கலாம், ஆனால் ஒருவேளை நோய் இருக்குது நிறைய பேருக்கு. ஆனால் நம்மகிட்ட ஒருவேளை செல்வம் இல்லைனாலும் ஒரு நோய் இல்லாமல் இருந்தால் கூட அது அந்த செல்வத்துக்கு ஈடாக கூட ஈடாக இணையாகாது. அதனால் இன்றைக்கி நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கங்க, என்ன வேலைக்கு நீங்கள் போகிறீங்களோ அந்த வேலையில் உண்மையும் உத்தமமாக இருங்க. அந்த ஒரு வேளை ஓனர் உங்களுக்கு நல்ல ஒரு சம்பளம் அதிகப்படுத்தி கொடுக்கலைனாலோ, இல்லை உங்களை நிரந்தரமாக அங்கே வேலைக்கு வச்சுக்கலைனாலோ, எதுவோ அந்த ஓனருக்கு நம்மளுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ஓனர் செய்யலைங்கிறத நம்ம ஃபீல் பண்ண தேவையில்லை. ஆனால் நம்ம செய்கிற வேலைக்கு நம்ம உண்மையாக இருக்கிற அந்த காரியத்துக்கு இறைவன் நம்மளுக்கு நிச்சயமாக என்ன சொல்கிறது, ஒரு நன்மையை தான் கொண்டு வந்து சேர்ப்பார். அதனால் இன்றைக்கி உங்கள் மனசில் ஒரு பதிவு பண்ணிக்கங்க. நிறைய பேர் வேலைக்கு போகிறோம், அந்த வேலையில் எனக்கு கொடுத்துருக்கிற வேலையில் நான் உண்மையாக இருப்பேன், நான் அதில் உத்தமமாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கங்க. ஆமாம், நீங்கள் உங்களை அது அநேகத்தின் மேலே அதிகாரியாக மாற்றுறதுக்கு அந்த சான்ஸு, அந்த காரியம் நம்ம கையில் தான் ஒப்படைச்சிருக்குது. அதை நாம தான் சரியாக கையாளணும். சரியா? இன்றைக்கி இதை கேட்டிருக்கிறீங்க, இதை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆயிடுது நான் வீடியோ போடுறதுக்கு. இனி அடிக்கடி வீடியோ போடலான்னு ஒரு ஆசை இருக்குது, விருப்பம் இருக்குது. அதுக்கு சமயம் வாய்க்கணும், அதுக்கு இறைவன் தான் என்ன செய்யணும், உதவியும் செய்யணும். வாழ்த்துக்கள், நன்றி. நீங்கள் இதை பார்க்குறதோட அப்படியே விட்டுறாதீங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ன செய்யறது, எனக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் எப்படி வாழணும் அப்படின்னு ஒருவேளை உயர் பதவி, என்ன சொல்கிறது, உயர் கல்வி படிச்சிருக்கிறாங்க, ஆனால் கூட எப்படி வாழணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. அதனால தான் படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் பேர், பாடம் படிக்காமல் மேதைகளானவர்களும் ஆயிரம் பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி. ஒருவேளை படிப்புக்கும் இந்த அனுபவத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லை. அதனால் இன்றைக்கி எத்தனையோ பேர் ஒருவேளை நல்ல வசதி படைத்தவர்களாக இருக்காங்க, நல்ல உயர் கல்வியில் இருக்கிறாங்க, நல்ல பதவியில் இருக்கிறாங்க, ஆனால் எப்படி வாழணுங்கிற அந்த ஒரு காரியம் தெரியாதபடி இருக்கிறாங்க. அதனால தான் இதை உங்களோடு கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதை கேளுங்க, இதன்படி நடக்கிறதுக்கு பிரயாசப்படுங்க. மீண்டுமாய் கூட நான் சீக்கிரத்தில் உங்களை சந்திக்க வரேன். வணக்கம்.